இன்றும் இன்றும் என்றும் நம் நம்பிக்கை ஜனதா ஜிஐ டியூப் ஒன்றே.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது நியூஸ் ஃபர்ஸ்டின் வீக்கெண்ட் இரவு 8 மணி பிரதான செய்தி அறிக்கையோடு செய்திகளை கொண்டு வரும் நான் அருணிரேஷ அருளானந்தம். முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
ஈரானின் 3 அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா தாக்குதல். ஈரான் சமாதானத்தை நிலைநாட்ட வேண்டும், இல்லாவிட்டால் எதிர்கால தாக்குதல்கள் கடுமையாக இருக்கும். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் எச்சரிக்கை. அமெரிக்காவின் தீர்மானம் ஒப்பற்றது. ஜனாதிபதி ட்ரம்பிற்கு இஸ்ரேல் பிரதமர் புகழாரம். தமது நாட்டின் மீதான தாக்குதல்களுக்கு அமெரிக்கா கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும். ஈரான் அறிவிப்பு. அமெரிக்காவின் தாக்குதலினால் ஈரானின் அணு நிலையங்களில் கசிவு ஏற்படவில்லை. சர்வதேச அணுசக்தி முகவர் நிலையம் தெரிவிப்பு. இஸ்ரேலின் பல பகுதிகள் மீது இன்றும் ஏவுகணை தாக்குதல். பாதுகாப்பு வழிகாட்டல்களை பின்பற்றுமாறு தூதரகம் இலங்கையர்களுக்கு மீண்டும் அறிவுறுத்தல். ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளர் நாளை இலங்கைக்கு விஜயம்.
தமது நாட்டின் மீது மேற்கொண்ட தாக்குதலுக்கு கடுமையான பதில் தாக்குதல்களை எதிர்கொள்ள வேண்டிய நிலைமை அமெரிக்காவிற்கு ஏற்படும் என ஈரான் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அணுசக்தி நிலையங்கள் மீதான தாக்குதல்களால் தமது நாடு ஆத்திரமடைந்துள்ளதாக ஈரானின் வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதனிடையே இஸ்ரேல் மீதான ஈரானின் தாக்குதல்கள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என அமெரிக்கா வலியுறுத்தியுள்ளது. ஈரான் இஸ்ரேல் மோதலின் தற்போதைய நிலைமை தொடர்பில் மேலதிக தகவல்களோடு இணைந்து கொள்கின்றார் நாகலிங்கம் ஜெகநாத் கண்ணா.
வணக்கம். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான மோதலின் அல்லது யுத்தத்தின் முக்கிய திருப்புமுனை நாளாக இன்றைய நாளை நாங்கள் கூற முடியும். அதாவது கடந்த 24 மணித்தியால இடைவெளிக்குள் அமெரிக்கா ஈரானில் உள்ள முக்கியமான 3 அணுசக்தி நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தியிருந்தது. இந்த தாக்குதலை நடத்திய தமது விமானங்கள் அங்கிருந்து வெளியேறியதாக அமெரிக்கா அறிவித்துள்ள நிலையில் ஈரானின் அதிகாரிகள் கூட இவ்வாறான ஒரு தாக்குதல் தமது நாட்டிலே நடத்தப்பட்டிருப்பதை அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். இவ்வாறான ஒரு நிலையில்தான், அதாவது இந்த யுத்தம் ஆரம்பமான நாள் முதல், ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான இந்த யுத்தம் இடம்பெற்ற நாள் முதல் ஈரான் உடனடியாக இந்த தாக்குதல்களை நிறுத்திவிட்டு பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டும் என்ற விடயத்தை தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்த அமெரிக்கா, பேச்சளவில் மாத்திரம் செயற்பட்டு வந்த அமெரிக்கா தற்போது நேரடியாக தாக்குதலில் இறங்கியிருக்கின்றது. அதாவது இரண்டு முனை யுத்தமாக இருந்த இந்த யுத்தம் தற்போது மும்முனை யுத்தமாக மாறியிருக்கின்றது. அமெரிக்காவின் இந்த தலையீடு உலக அளவிலே எவ்வாறான தாக்கத்தை ஏற்படுத்த போகின்றது? உண்மையில் இந்த பிராந்தியத்திலே என்ன நடந்தது?
ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே இடம்பெற்று வருகின்ற மோதலுக்கு மத்தியில் அமெரிக்கா ஈரானின் 3 அணுசக்தி நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. போர்டோ, நட்டான்ஸ் மற்றும் இஸ்பஹான் ஆகிய அணுசக்தி நிலையங்கள் மீதே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல்களுக்காக அமெரிக்கா நவீன B-2 குண்டுகளை கொண்ட விமானங்களை பயன்படுத்தியுள்ளது. அமெரிக்காவில் உள்ள குவாம் தீவுக்கு B-2 ரகசிய குண்டுவீச்சு விமானங்கள் கொண்டு செல்லப்பட்டு இந்த தாக்குதல்கள் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. குறித்த தீவிலிருந்து ஈரானில் உள்ள அணுசக்தி நிலையங்களுக்கு இடையிலான தூரம் 9510 கிலோமீட்டர்களாகும். B-2 விமானங்களை பயன்படுத்தி 3 தளங்களில் 3 குண்டுகளால் தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. பாதுகாப்பு கண்காணிப்பு அறையிலிருந்து அமெரிக்க ஜனாதிபதியும் அவரது குழுவினரும் குறித்த விமானம் புறப்பட்டுச் செல்வதனையும் தாக்குதல் நடத்துவதனை பார்த்துக் கொண்டிருக்கும் நிழற்படங்களை வெள்ளை மாளிகை வெளியிட்டுள்ளது.
A short time ago, the U.S. military carried out massive precision strikes on the three key nuclear facilities in the Iranian regime, Fordow, Natanz, and Esfahan.
சிறிய நேரத்திற்கு முன்னர் அமெரிக்க இராணுவம் ஈரானின் கட்டுப்பாட்டில் உள்ள மூன்று முக்கிய அணுசக்தி நிலையங்களான Fordow, Natanz, Isfahan மீது பாரிய தாக்குதல்களை முன்னெடுத்தன. இந்த பயங்கரமான அழிவுகரமான அணுசக்தி தளங்களின் பெயர்கள் தொடர்பில் அனைவரும் அறிந்ததொன்றாகும்.
Everybody knows those names for years as they built these horrible, destructive nuclear sites.
ஈரானின் அபிவிருத்தியடைந்த அணுசக்தி கட்டமைப்பினை அழிப்பதும் உலகின் முதன்மையான பயங்கரவாத அரசாங்கத்தினால் ஏற்படுத்தப்படும் அச்சுறுத்தல்களை நிறுத்துவதுமே எமது நோக்கமாக இருந்தது.
Our objective was the destruction of Iran's nuclear enrichment capacity and a stop to the nuclear threat posed by the world's #1 state-sponsored terror.
அந்த தாக்குதல்கள் இராணுவ ரீதியாக வெற்றிகரமாக இருந்தன என்பதை இன்றிரவு உலகிற்கு என்னால் சொல்ல முடியும்.
Tonight I can report to the world that the strikes were a spectacular military success.
ஈரானின் பிரதான அணுசக்தி நிலையங்கள் முற்றிலுமாக அழிக்கப்பட்டுள்ளன. மத்திய கிழக்கில் பைத்தியக்காரத்தனமாக ஆடுகின்ற Iran இப்போது சமாதானத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
Iran's key nuclear enrichment facilities have been completely and totally obliterated.
இல்லாவிட்டால் எதிர்கால தாக்குதல்கள் மிகவும் தீவிரமாக அமையும்.
Iran, the bully of the Middle East, must now make peace.
Iran 40 ஆண்டுகளாக அமெரிக்காவிற்கு மரணம் நெருங்குகின்றது, இஸ்ரேலுக்கு மரணம் நெருங்குகின்றது என கூறுகின்றது.
If they do not, future attacks will be far greater. For 40 years, Iran has been saying death to America, death to Israel.
அவ்வாறு கூறி எமது மக்களை கொலை செய்து விட்டனர். அவர்களுடைய குண்டுகளால் கை கால்கள் பறிபோயுள்ளன.
They have been killing our people, blowing off their arms, blowing off their legs with roadside bombs.
அதுவே அவர்களின் சிறப்பாகும். உயிர்கள் இழக்கப்பட்டன. அவர்கள் மத்திய கிழக்கில் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் ஆயிரக்கணக்கான மக்களை அவர்களுக்கு ஏற்பட்ட வெறுப்பினால் நேரடியாக கொன்றுள்ளனர்.
That is their specialty. We lost over 1,000 people, and hundreds of thousands throughout the Middle East and around the world have died as a direct result of their hate.
அவர்களில் அதிகளவானோர் general Kasim சுலைமானியால் கொல்லப்பட்டனர்.
In particular, so many were killed by their general, Qasem Soleimani.
இவ்வாறான விடயங்கள் மீண்டும் நடைபெறுவதற்கு அனுமதிக்க கூடாது என நான் நீண்ட காலத்துக்கு முன்னரே தீர்மானித்து விட்டேன்.
I decided a long time ago that I would not let this happen.
பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
It will not continue.
நான் ஒரு குழுவாக பணியாற்ற விரும்புகின்றேன்.
I want to thank and congratulate Prime Minister Bibi Netanyahu.
இதற்கு முன்னர் எந்த ஒரு அணியும் இவ்வாறான வேலையை செய்திருக்க வாய்ப்பில்லை. இஸ்ரேலுக்கான ஆபத்தான அச்சுறுத்தலை இல்லாமலாக்குவதற்கு நாங்கள் கடுமையாக உழைத்துள்ளோம்.
I work as a team. Perhaps no team has Has never worked before. Debt to Israel.
இஸ்ரேலிய இராணுவம் செய்த நம்ப முடியாத பணிக்காக எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
They've been killing our people, blowing off their arms, blowing off their legs with roadside bombs.
அதே போன்று மிகவும் முக்கியமான விடயத்தை கூற வேண்டும்.
That was their specialty.
இந்த விமானத்தை பறக்கவிட்ட சிரேஷ்ட அமெரிக்க தேசப்பற்றாளர்களுக்கு நான் இந்த இரவில் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
We lost over 1,000 people, and hundreds of thousands throughout the Middle East and around the world have died as a direct result of their hate.
முழு அமெரிக்க இராணுவத்தினரும் இந்த உலகம் பல தசாப்தங்களாக கண்டிராத ஒரு செயற்பாட்டில் ஈடுபட்டுள்ளது.
In particular, so many were killed by their general, Qasem Soleimani.
உங்களுடைய சேவை எமக்கு மீண்டும் தேவைப்படும் என நான் நினைக்கவில்லை.
I decided a long time ago that I would not let this happen.
அதுவே எங்கள் எதிர்பார்ப்பு. மேலும் எங்கள் ஒன்றிணைந்த பிரதானி general Don ரைசிங்கர் மற்றும் இந்த தாக்குதலில் எங்களுடன் இணைந்தவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
It will not continue. I want to thank and congratulate Prime Minister Bibi Netanyahu, who worked as a team like no team has ever worked before.
எவ்வாறு இருப்பினும் இதனை தொடர்ச்சியாக செய்து கொண்டு செல்ல முடியாது. கடந்த சில நாட்களில் நாம் பார்த்தவற்றை விட சமாதானத்தை அல்லது அழிவினை Iran எதிர்நோக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
And we've gone a long way to erasing this horrible threat to Israel. I want to thank the Israeli military for the wonderful job they've done.
பல இலக்குகள் உள்ளன. இன்றிரவு நாம் இலக்கு வைத்துள்ளவை மிகவும் கடினமானவை.
And most importantly, I want to congratulate the great American patriots who flew those magnificent machines tonight and all of the United States military on an operation the likes of which the world has not seen in many, many decades.
அவற்றிற்கு பேரழிவு ஏற்படுத்தப்படும். இருப்பினும் சமாதானத்திற்கு வெகு விரைவில் வராவிட்டால் ஏனைய இலக்குகளையும் மிக கடுமையாக தாக்குவோம். அது இதனைவிட பலமாகவும் Sakthi வாய்ந்ததாகவும் இருக்கும். இந்த இலக்குகளில் பெரும்பாலானவை எங்களுக்கு 2 நிமிடத்தில் நிறைவு செய்ய முடியும்.
Hopefully, we will no longer need their services in this capacity.
இன்றிரவு நாம் செய்த விடயத்தை செய்யக்கூடிய வேறு எந்த இராணுவமும் உலகத்தில் இல்லை.
I hope that's so. I also want to congratulate the chairman of the Joint Chiefs of Staff, General Dan Razin Caine, acting general, and all of the brilliant military minds involved in this attack.
எமக்கு அருகில் நெருங்கவும் முடியாது. சிறிது நேரத்திற்கு முன்னர் நாம் செய்ததை போன்று செய்யக்கூடிய மற்றொரு இராணுவம் இருக்க முடியாது. நாளை general can, பாதுகாப்பு செயலாளர் beat Hegseth ஆகியோர் இணைந்து பென்டகனில் இருந்து ஊடகங்களுக்கு விளக்கம் அளிக்க உள்ளனர்.
With all of that being said, this cannot continue. There will be either peace or there will be tragedy for Iran far greater than we have witnessed over the last 8 days.
அனைவருக்கும் நான் நன்றி தெரிவிக்கின்றேன். கடவுளே, நாங்கள் உங்களை நேசிக்கின்றோம் என்பதை குறிப்பாக உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன்.
Remember, there are many targets left.
கடவுளே, மேலும் நாங்கள் எங்கள் சிறந்த இராணுவத்தை நேசிக்கிறோம்.
Tonight was the most difficult of them all, by far, perhaps the most lethal.
அவர்களை பாதுகாப்பாக வைத்திருங்கள். கடவுள் மத்திய கிழக்கை ஆசீர்வதிப்பாராக. கடவுள் இஸ்ரேலை ஆசீர்வதிப்பாராக.
But if peace does not come quickly, we will go after those other targets with precision, speed, and America.
மேலும் கடவுள் அமெரிக்காவை ஆசீர்வதிப்பாராக. மிக்க நன்றி. நன்றி.
Thank you very much. Thank you.
இந்த B-2 விமானங்கள் என்ன? ஏன் ஈரானால் பதில் தாக்குதல் மேற்கொள்ள முடியவில்லை?
இந்த தாக்குதலுக்காக B-2 விமானங்கள் பசிபிக் பெருங்கடலில் உள்ள முக்கியத்துவம் வாய்ந்த குவாம் தீவில் உள்ள அமெரிக்க தளத்திலிருந்து ஏவப்பட்டன. இந்த விமானத்தால் மாத்திரமே ஈரானின் மிகவும் பாதுகாப்பான நிலத்தடி அணுசக்தி நிலையமான போர்டோ அணுசக்தி நிலையத்தை தாக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த ஆயுதத்தை எடுத்துச் செல்ல முடியும். தனது அணுசக்தி திட்டத்தை அளித்ததாக கூறும் ஈரானை இஸ்ரேல் எவ்வளவு தாக்கினாலும் இஸ்ரேலிடமிருந்து போர்டோவை அழிக்கக்கூடிய ஆயுதங்கள் இல்லை. அமெரிக்காவிடம் பங்கர் பஸ்டர் என செல்ல பெயர் பெற்ற 3000 பவுண்ட்ஸ் எடையுள்ள GBU-57 MOP காணப்படுகின்றது. இது போர்டோ அணுசக்தி நிலையத்தின் 80 மீட்டர் ஆழம் வரை தரையில் ஊடுருவக்கூடியதுடன் அதனை எடுத்துச் சென்று வீழ்த்தும் திறன் கொண்ட விமானமும் அமெரிக்காவிடம் உள்ளது. மிகவும் கனமான குண்டுகளை எடுத்துச் சென்று வீசக்கூடிய B-2 விமானம் சுமார் 50,000 அடி உயரத்திலிருந்து தாக்குதல்களை நடத்தும் திறன் கொண்டது. மேலும் அன்னளவாக மீளவும் எரிபொருள் நிரப்பாமல் 11,000 கிலோமீட்டர் தூரம் பறக்கக்கூடியது.
இருப்பினும் வானில் வைத்து எரிபொருள் நிரப்புவதனூடாக 19,000 கிலோமீட்டருக்கு மேல் பறக்க முடியும் என்பதுடன் ரேடார் ஊடாக கண்டறியப்படாமலேயே பறக்கும் திறன் கொண்டதாகும்.
அமெரிக்கா இப்போது ஈரான் இஸ்ரேல் மோதலில் தலையிட்டுள்ளது. இஸ்ரேலின் தற்போதைய நிலைமை என்ன?
இந்த சம்பவத்திற்கு பின்னர் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.
Congratulations, President Trump. Your bold decision to target Iran's nuclear facilities
ஜனாதிபதி ட்ரம்ப் வாழ்த்துக்கள். நம்ப முடியாத மற்றும் துல்லியமான முடிவு அமெரிக்காவின் வரலாற்றை மாற்றும் நடவடிக்கையாக இருந்திருக்கலாம். இஸ்ரேல் ஆபரேஷன் ரைசிங் லயன் உண்மையிலேயே ஆச்சரியமான பல விடயங்களை செய்திருக்கிறது. இருப்பினும் ஈரானின் அணுசக்தி நிலையங்களுக்கு எதிரான இன்றைய நடவடிக்கை உண்மையிலேயே மிகவும் சிறப்பானது. இந்த உலகத்தில் வேறு எந்த நாடும் செய்ய முடியாத ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. உலகின் மிக ஆபத்தான ஆட்சியையும் ஆயுதத்தையும் இல்லாமல் செய்வதற்கு ஜனாதிபதி ட்ரம்ப் செயற்பட்ட விதம் வரலாற்றில் பதிவாகும். மத்திய கிழக்கு அதற்கு மேலதிகமாக ஒரு வளமான சமாதானமான எதிர்காலத்தை உருவாக்குவதற்கு அவரது தலைமைத்துவம் வரலாற்றில் இன்று இடம் பிடித்துள்ளது. ஜனாதிபதி ட்ரம்பை போன்றே பலத்தினுள்ளே சமாதானம் என்றே நானும் எப்போதும் கூறுவேன். முதலில் பலம், இரண்டாவது சமாதானம். ஆகவே இன்று ஜனாதிபதி ட்ரம்பும் அமெரிக்காவும் மிகுந்த பலத்துடன் செயற்பட்டன. ஜனாதிபதி ட்ரம்ப், நான் உங்களுக்கு நன்றி கூறுகின்றேன். இஸ்ரேல் மக்கள் உங்களுக்கு நன்றி கூறுகின்றார்கள். அனைத்து சக்திகளும் உங்களுக்கு நன்றி கூறுகின்றன. கடவுள் அமெரிக்காவை ஆசீர்வதிப்பாராக. கடவுள் இஸ்ரேலை ஆசீர்வதிப்பாராக. நமது அசைக்க முடியாத கூட்டணியையும் நமது அசைக்க முடியாத நம்பிக்கையையும் பாதுகாக்கட்டும்.
alliance, our unbreakable faith.
ஈரானின் ஆன்மீக தலைவர் அயதுல்லா அல் கமேனின் பதில் என்ன?
அமெரிக்காவின் தாக்குதலை அடுத்து ஈரானின் ஆன்மீக தலைவர் அயதுல்லா அல் கமேனி ஏற்கனவே டெலிகிராமில் வெளியிட்டிருந்த பதிவொன்றை மீண்டும் புதுப்பித்துள்ளார். அமெரிக்கா யுத்தத்தினை மோசமான நிலைக்கு இட்டுச் சென்றுள்ளதாக குறிப்பிட்டு அமெரிக்காவிற்கு எச்சரிக்கை பதிவொன்றை வெளியிட்டுள்ளார். இதனூடாக ஈரானிற்கு ஏற்படும் விளைவுகளை விடவும் மிக அதிகமான விளைவுகளை அமெரிக்கா சந்திக்க நேரிடும் என ஈரானின் ஆன்மீக தலைவர் கூறியுள்ளார். ஏற்கனவே அணு நிலையங்களாக செயற்பட்ட 3 இடங்களின் மீதே அமெரிக்கா தாக்குதல் நடத்தியுள்ளதாக தாக்குதலின் பின்னர் ஈரான் தெரிவித்துள்ளது.
அணு நிலையங்கள் மீதான தாக்குதல்களினால் அணுக்கசிவு ஏற்பட்டதா?
இதேவேளை சர்வதேச அணுசக்தி முகவர் நிறுவனம் நாளை அவசர சந்திப்பொன்றை நடத்துவதற்கு தீர்மானித்துள்ளது. ஈரானின் அவசர நிலையை கருத்தில் கொண்டு இந்த சந்திப்பை நடத்தவுள்ளதாக அதன் தலைவர் ஜெனரல் ரஃபாயல் குரோசி தெரிவித்தார். தாக்குதலினால் அணுசக்தி நிலையங்களில் எவ்வித அணுக்கசிவும் ஏற்படவில்லை என ஈரானின் அணுசக்தி முகவர் நிறுவனம் தெரிவித்தது.
The Islamic Republic of Iran condemns
ஈரானின் அமைதியான அணுசக்தி நிலையங்களுக்கு எதிராக அமெரிக்கா மேற்கொண்ட மிலேச்சத்தனமான தாக்குதலை ஈரான் இஸ்லாமிய குடியரசு வன்மையாக கண்டிக்கின்றது. இது எல்லை மீறிய பாரதூரமான மற்றும் இதற்கு முன்னர் இடம்பெற்றிராத ஐக்கிய நாடுகள் சபையின் சர்வதேச சட்டம் தொடர்பான அடிப்படை கொள்கையை மீறும் செயலாகும். தமது செயற்பாடுகள் ஊடாக உருவாகும் பாரதூரமான நிலைமை மற்றும் நீண்டகால விளைவுகளுக்கு போர் பைத்தியத்தோடு இருக்கும் சட்டம் இல்லாத வாஷிங்டன் நிர்வாகம் பொறுப்பு கூற வேண்டும். இனப்படுகொலை செய்யும் இஸ்ரேலுடன் இணைந்து அமெரிக்க இராணுவம் ஐக்கிய நாடுகள் சபையின் அங்கத்துவ நாட்டின் ஒருமைப்பாடு மற்றும் தேசிய இறையாண்மையை தாக்கியுள்ளது. இனப்படுகொலை செய்யும் இஸ்ரேல் ஆட்சியுடன் இணைந்துள்ளது. அமைதியை விரும்பும் ஈரான் மக்களுக்கு எதிராக அமெரிக்கா தொடர்ந்தும் வன்முறையை கட்டவிழ்த்து விடும் என்பது இதனூடாக உறுதியாகின்றது. ஈரான் மக்கள் ஒருபோதும் தங்களுடைய சுதந்திரம் மற்றும் இறையாண்மையை காட்டிக் கொடுக்க மாட்டார்கள். ஈரான் இஸ்லாமிய குடியரசு பிராந்திய ஒருமைப்பாடு, இறையாண்மை, பாதுகாப்பு மற்றும் அங்குள்ள மக்களுக்காக தொடர்ந்து முன்னிற்கும். அங்கு அமெரிக்க ராணுவத்திற்கு எதிராக மட்டுமல்ல, பொறுப்பற்ற மற்றும் சட்டமற்ற இஸ்ரேலுக்கு எதிராகவும் முன்னிற்போம். எமது பிராந்தியத்தில் நிதியை வீண்விரயம் செய்யும் யுத்தங்களில் தலையிடுவதை அமெரிக்கா நிறுத்த வேண்டும் என்ற கொள்கை உருவாகி இருக்கும் போதே அமெரிக்க ஜனாதிபதி ஆட்சிக்கு வந்தார். அவர் ஈரானை மட்டுமல்ல, உயிர்களை காவு கொண்டு ஒரு குற்றவாளியாக இருக்கும் இஸ்ரேல் அரசாங்கத்தின் நோக்கத்திற்காக துணை சென்று அமெரிக்க பிரஜைகளையும் காட்டிக் கொடுத்திருக்கின்றார். ஈரானின் அமைதியான அணுசக்தி நிலையங்கள் மீதான அமெரிக்காவின் தாக்குதல் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு பேரவையின் 2231 தீர்மானத்தை மீறுகின்றது. சர்வதேச சட்ட மீறல்கள் தொடர்பில் துரிதமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை ஐக்கிய நாடுகளின் பாதுகாப்பு பேரவை, ஐக்கிய நாடுகளின் செயலாளர் நாயகம், சர்வதேச அணுசக்தி முகவர் நிறுவனம் மற்றும் ஏனைய சர்வதேச நிறுவனங்களுக்கு ஈரான் இஸ்லாமிய குடியரசு நினைவூட்ட விரும்புகிறது. ஐக்கிய நாடுகளின் இணக்கப்பாடுகளுக்கும் ஏற்பாடுகளுக்கும் அமைய தற்பாதுகாப்பிற்காக பதிலளிக்கும் சட்டப்பூர்வமான உரிமையுள்ளது. ஈரான் தமது பாதுகாப்பு அபிலாஷைகள் மற்றும் மக்களுக்காக அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்கும். இந்த தாக்குதல்கள் தொடர்பில் சரியான தகவல்கள் கிடைக்கவில்லை. இந்த தாக்குதல்களால் எத்தகைய பாதிப்பு ஏற்பட்டது என்பது அல்ல பிரச்சனை. அணுசக்தி வசதிகள் மீது தாக்குதல் நடத்துவதென்பது மன்னிக்க முடியாத சர்வதேச சட்ட மீறலாகும். அதனை கண்டிக்க வேண்டும். உண்மையில் ராஜதந்திர பிரவேசங்களுக்காக அனைத்து சந்தர்ப்பங்களிலும் கதவு திறக்கப்பட்டிருக்கும். எனினும் இது அதற்கான தருணம் அல்ல. எமது நாடு தாக்கப்பட்டுள்ளது.
its security interests.
சர்வதேச அளவிலே அணுசக்தி தொடர்பாக அல்லது அணு ஆயுதங்கள் தொடர்பான வரலாறு இரண்டாம் உலகப் போர் வரை நீடித்து செல்கின்றது. அமெரிக்கா ஜப்பானின் இரண்டு நகரங்கள் மீது நடத்திய அந்த அணு ஆயுத தாக்குதலை அடுத்து, அணுகுண்டு வீச்சை அடுத்துதான் இது தொடர்பான பேச்சுக்கள் ஆரம்பமாகியிருந்தன. அதனை தொடர்ந்து பல நாடுகள் அணு செறிவூட்டல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வந்த நிலையிலே இதனால் எதிர்காலத்திலே ஏற்படக்கூடிய பல்வேறு விபரீதங்கள் அல்லது சில நாடுகள் இந்த அணு ஆயுதங்களை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை கருத்தில் கொண்டு 1960களிலே ரஷ்யா உள்ளிட்ட பல நாடுகள் இணைந்து ஒரு அணு ஆயுத தவிர்ப்பு தொடர்பான உடன்படிக்கையை ஏற்படுத்திக் கொண்டிருந்தன. அமெரிக்கா நேரடியாக ஒரு நாடின் ஒரு இறைமையுள்ள ஒரு நாடு, தற்போது அது தொடர்பாகத்தான் ஈரான் தரப்பிலே பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. ஒரு நாட்டின் இறைமையை மீறுகின்ற வகையிலே அமெரிக்கா உள்ளீடு செய்து அவர்கள் நேரடியாக இந்த நிலையங்களை தாக்கி இருக்கின்றார்கள். இதன் காரணமாக ஏதேனும் அபாயம் ஏற்படுமா என்பது தொடர்பாக உலகளாவிய ரீதியிலே கவனம் செலுத்தப்பட்டு வருகின்ற நிலையிலே சர்வதேச அணு முகவர் நிறுவனம் இந்த தாக்குதலை அடுத்து குறித்த பகுதியிலே அவ்வாறான அணு கசிவு ஏற்பட்டமைக்கான தரவுகள் கிடைக்கவில்லை என்ற விடயத்தை தான் அவர்கள் தரப்பிலிருந்து கூறப்பட்டிருக்கின்றது.
மோதல் இடம்பெற்ற வேளையிலிருந்து ஈரானில் இதுவரை 400க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக ஈரானின் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரானில் 3000க்கும் அதிகமானோர் காயமடைந்துள்ளதாக ஈரான் சுகாதார அதிகாரிகளை மேற்கோள் காட்டி வெளியிடப்பட்ட செய்திகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் மோதலில் ஈரானில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 657 என மனித உரிமைகள் அமைப்பினர் சுட்டிக்காட்டியுள்ளனர். இஸ்ரேலில் இதுவரை 24 பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை 1000க்கும் அதிகமாகும். இதனிடையே அமெரிக்கா ஈரானின் அணுசக்தி நிலையங்களை தாக்கிய பின்னரும் இஸ்ரேல் மீதான வான்வெளி தாக்குதல்களை ஈரான் தொடர்கின்றது. ஜெருசலம் வான்பரப்பில் ஈரானின் ஏவுகணைகள் இவ்வாறே சென்றன. இதனிடையே இஸ்ரேல் வான்வெளி தாக்குதல்கள் குறித்த எச்சரிக்கைகள் அதிகரித்துள்ளன. பொதுமக்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு அத்தியாவசிய சேவைகள் மாத்திரமே செயல்படும் என இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் கேட்ஸ் தெரிவித்துள்ளார். இதனிடையே இன்று பிற்பகல் இஸ்ரேலில் உள்ள பென்குரியன் விமான நிலையத்தை ஈரான் தாக்கியது. ஈரானில் பல இடங்கள் இலக்கு வைக்கப்பட்டன. இவற்றில் இராணுவ தளங்கள், கட்டுப்பாட்டு மையங்கள் மற்றும் உயிரியல் ஆராய்ச்சி மையம் ஆகியவை அடங்கும்.
சர்வதேச நாடுகளின் நிலைப்பாடு என்ன?
ஈரான் மீதான அமெரிக்க வான்வெளி தாக்குதல்கள் குறித்து சவுதி அரேபியா கவலை வெளியிட்டுள்ளது. தற்போதைய சூழ்நிலையில் தீவிர கட்டுப்பாட்டை கடைபிடிக்குமாறு சவுதி அரேபிய வெளிவிவகார அமைச்சர் ஈரானிடம் அழைப்பு விடுத்துள்ளார். மேலும் மோதல்களை தீர்க்க ஒரு அரசியல் தீர்வு தேவை எனவும் இந்த விவகாரத்தில் உலக சமூகத்தின் ஆதரவு எதிர்பார்ப்பதாகவும் அவர் கூறியுள்ளார்.
ஐக்கிய நாடுகள் சபையின் நிலைப்பாடு என்ன?
ஈரான் மீதான அமெரிக்காவின் தாக்குதலால் பிராந்திய மோதல்கள் அதிகரிக்கும் என ஐக்கிய நாடுகளின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டரெஸ் கூறியுள்ளார். பிராந்தியத்திலும் உலகெங்கிலும் உள்ள மக்கள் தாக்குதல்களை எதிர்கொள்வதால் விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என அவர் எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். இந்த தருணத்தில் பதற்ற நிலைமைகளை தவிர்ப்பது மிகவும் முக்கியம் என அவர் வலியுறுத்தியுள்ளார்.
ராஜதந்திர பேச்சுவார்த்தைகளை மோதல்களை தீர்ப்பதற்கான ஒரே வழி என ஐக்கிய நாடுகளின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டரேஸ் கூறியுள்ளார்.
பிரித்தானியாவின் நிலைப்பாடு என்ன?
மோதல்களை தவிர்க்க ஈரான் பேச்சுவார்த்தைக்கு முன்வர வேண்டும் என பிரித்தானியா கூறியுள்ளது. மத்திய கிழக்கு நிலவும் நிலையற்ற சூழ்நிலையை கருத்தில் கொண்டு பிராந்தியத்தில் ஸ்திரத்தன்மை மிக முக்கியமானது என இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் கூறியுள்ளார். இதற்கமைய ஈரானின் அணுசக்தி திட்டம் சர்வதேச பாதுகாப்புக்கு கடுமையான அச்சுறுத்தலாக உள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அணு ஆயுதங்களை உருவாக்குவதை அனுமதிக்க முடியாது என்றும் அந்த அச்சுறுத்தலை தணிக்க அமெரிக்கா பொருத்தமான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாகவும் பிரதமர் மேலும் கூறியுள்ளார்.
இலங்கையர்களுக்கு பாதிப்பு ஏற்படுமா? என்ன நிலைமை?
ஈரானில் உள்ள 4 இலங்கையர்கள் நாடு திரும்புவதற்காக தெஹ்ரான் நகரிலிருந்து புறப்பட்டுள்ளதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. புதுடில்லி நோக்கி பயணிக்கும் இந்திய விமானம் ஒன்றில் இவர்கள் நாட்டுக்கு வருகை தரவுள்ளனர். இதேவேளை இஸ்ரேலில் இருந்து மேலும் 4 இலங்கையர்கள் இன்று காலை எகிப்தின் கைரோ நகரில் இருந்து இலங்கை நோக்கி புறப்பட்டுள்ளனர். தரைவழியூடாக எகிப்துக்கு சென்ற அவர்கள் அந்நாட்டு நேரப்படி இன்று அதிகாலை 2 மணியளவில் விமானத்தில் புறப்பட்டதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்தார்.
செய்தி அறிக்கை மீண்டும் தொடர்கின்றது. ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளர் வால்கர் டர்க் 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு நாளை நாட்டிற்கு வருகை தரவுள்ளார். வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேராத் விடுத்த அழைப்பை ஏற்று ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளர் நாட்டிற்கு வருகை தரவுள்ளதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. பிரதான செய்தி அறிக்கை தொடர்கின்றது. கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் கீழ் செயற்படுகின்ற யாழ்ப்பாணம் ஃபாக்ஸ் ரிசார்ட்ஸ் 7வது ஆண்டு பூர்த்தியை இன்று கொண்டாடுகின்றது.
யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியில் உள்ள ஃபாக்ஸ் ரிசோர்ட்ஸ் சுற்றுலா பயணிகளை பெரிதும் ஈர்க்கின்ற அனைத்து வசதிகளையும் கொண்டு ஹோட்டல் கட்டமைப்பாக திகழ்கின்றது. உள்நாட்டு வெளிநாட்டு விருந்தினர்களுக்கு சிறந்த விருந்தோம்பலை வழங்குகின்ற ஃபாக்ஸ் ரிசோர்ட்ஸ் 2020ஆம் ஆண்டு தெற்காசியாவின் மிகச்சிறந்த மரபுரிமை ஹோட்டலுக்கான சாட்டா விருதினை வென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். ஃபாக்ஸ் ரிசோர்ட்டின் 7வது ஆண்டு பூர்த்தியை முன்னிட்டு சர்வமத அனுஷ்டானங்களும் இன்று காலை நடைபெற்றன.
هدانا لهذا وما كنا لنهتدي.
என்னுடைய இந்த பணியானது.
ஃபாக்ஸ் ரிசோர்ட்டின் 7வது ஆண்டு பூர்த்தி விழாவில் கேபிட்டல் மகாராஜ குழும பிரதம நிறைவேற்று அதிகாரி சுரேஷ் ஸ்ரீனிவாசன், ஃபாக்ஸ் ரிசோர்ட்டின் பிரதம நிறைவேற்று அதிகாரி Chris Quinn, Yazhpanam Fox Resorts ஊழியர்களும் கலந்து கொண்டிருந்தனர்.
ஃபாக்ஸ் ரிசார்ட்ஸ் கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் ஒரு முக்கியமான ஒரு அங்கம். விடுமுறை நாட்களை கழிப்பது என்பது அனைவருக்கும் மிகவும் ஒரு விருப்பமான ஒன்று. அதை மிகவும் வித்தியாசமான முறையில் கழிப்பது என்றால் அது ஃபாக்ஸ் ரிசார்ட்ஸில் மட்டுமே நடக்கும் என்பது நாம் இங்கு தங்கியிருக்கும் பொழுதுதான் அதை உணர முடிகிறது. உலகெங்கிலிருந்து மக்கள், விருந்தினர்கள் இங்கு வருகிறார்கள். அவர்கள் இந்த அனுபவத்தை மற்றவர்களிடம் பகிர்ந்து மேலும் மேலும் மற்றவர்களை இந்த இடத்தில் தங்குமாறு பரிந்துரைக்கிறார்கள். அந்த அளவிற்கு ஃபாக்ஸ் ரிசார்ட்ஸ் இன்று உலகளவில் வளர்ந்துள்ளது.
We celebrate 7 years in the industry in the northern province in Jaffna, taking hospitality to a different level, showing the northern province, showing the world what such an important occasion.
வடமாகாணத்தில் யாழ்ப்பாணத்தில் ஃபாக்ஸ் resort இன்று 7ஆம் ஆண்டு பூர்த்தியை கொண்டாடுகிறது. விருந்தோம்பலை வித்தியாசமான நிலைக்கு எடுத்துச் சென்று உலகத்திற்கு யாழ்ப்பாணம் என்றால் என்னவென்பதை காண்பிக்கின்றோம். இந்த நாளில் இது மிகவும் முக்கியமானதொரு தருணம்.
On this day, I would like to thank everybody who made it possible.
இதை வெளிப்படுத்த உறுதுணையாய் அமைந்த அனைவருக்கும் நான் இந்த தருணத்தில் நன்றி தெரிவிக்கின்றேன்.
On this day, I would like to thank them on this very special day.
கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் சிறந்த பெறுபேறுகளை பெற்ற மாணவர்களை ஜனாதிபதி நிதியத்தினால் பாராட்டும் செயற்திட்டம் இன்று ஆரம்பமானது.
கிளிநொச்சி இரணைமடுவில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன, ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக், ஜனாதிபதி நிதியத்தின் செயலாளரும் ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளருமான ரோஷன் கமகே, கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், கூட்டுறவு அபிவிருத்தி பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க, பாராளுமன்ற உறுப்பினர்களான க. இளங்குமரன், ஸ்ரீ பவானந்த ராஜா, ம. ஜெகதீஸ்வரன், வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர். 2023ஆம் ஆண்டு கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் மற்றும் வவுனியா மாவட்டங்களில் உயர்தரத்தில் ஒவ்வொரு பாடப்பிரிவிலும் உயர் சித்தியை பெற்ற 10 மாணவர்கள் வீதம் 5 மாவட்டத்திலும் தலா 60 மாணவர்கள் தெரிவு செய்யப்பட்டு மாகாண மட்டத்தில் 300 மாணவர்கள் இன்று கௌரவிக்கப்பட்டனர். தெரிவு செய்யப்பட்ட 300 மாணவர்களுக்கும் நிதி புலமை பரிசில்களும் சான்றிதழ்களும் வழங்கி வைக்கப்பட்டன.
இத்துடன் 8 மணி பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.